திரையுலகில் இன்று உச்ச நட்சத்திரமாக இருக்கும் நடிகைகள் பலரும் இளம் வயதிலேயே ஹீரோயின் ஆகியுள்ளனர். அதுவும் பதினைந்து வயதிலேயே அவர்கள் ஹீரோயினாக அறிமுகமாகியுள்ளார்கள். அப்படிப்பட்ட ஐந்து பிரபலங்களை பற்றி தான் பார்க்க போகிறோம். முதலாவதாக குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமாகி பின் நைன்டிஸ் காலகட்டத்தில் முன்னணி ஹீரோயினாக வலம் வந்தவர் நடிகை meena. என் ராசாவின் மனசிலே படத்தில் நடிக்கும் போது மீனாவுக்கு பதினான்கு வயதுதான் இருக்கும் என கூறப்படுகிறது. அடுத்ததாக நடிகை ராதிகாவின் இளைய மகளான துளசி நாயர் தமிழில் ஒரு சில படங்களில்தான் நடித்துள்ளார். அதன் பிறகு அவர் திரையுலகில் தென்படவே இல்லை. தமிழில் துளசி நாயர் நடித்த கடல் திரைப்படம் நல்ல வரவேற்பை பெற்றது. அந்த படத்தில் நடிக்கும்போது அவருக்கு பதினைந்து அல்லது பதினாறு வயது தான் இருக்கும் என கூறப்படுகிறது. அடுத்ததாக மலையாளம், தமிழ் போன்ற மொழிகளில் குழந்தை நட்சத்திரமாக நடித்து பிரபலமானவர் anikha surendran. அஜித்தின் என்னை அறிந்தால், விஸ்வாசம் போன்ற திரைப்படங்களில் anikha சுரேந்தரின் நடிப்பு பலரது பாராட்டையும் பெற்றது. இப்போது அவர் பல படங்களில் நடித்து வருகிறார். இப்படிப்பட்ட anikha surendran திரையுலகில் ஹீரோயினாக நடிக்கும்போது அவருக்கு பதினைந்து வயது இருக்கும் என கூறப்படுகிறது. தமிழ் சினிமாவில் முன்னணி ஹீரோயினாக வலம் வருபவர் நடிகை ramya krishnan. இவர் வெள்ளை மனசு என்ற திரைப்படத்தின் மூலம் ஹீரோயினாக அறிமுகமானார். அந்த படத்தில் நடிக்கும்போது ரம்யா கிருஷ்ணனுக்கு பதினைந்து அல்லது பதினாறு வயது இருக்கும் என கூறப்படுகிறது. அடுத்ததாக தெய்வ திருமகள், சேவல் ஆகிய படங்களில் குழந்தை நட்சத்திரமாக அறிமுகமானவர் sara. பொன்னியின் செல்வன் படத்தில் இவரது நடிப்பு பலரது பாராட்டையும் பெற்றது. தற்போது சாராவும் ஹீரோயினாக அறிமுகமாகியுள்ளார்.